அனைவருக்கும் வணக்கம். இன்றைய SI ULTIMATE பகுதியில நம்ம பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி தமிழ், பொதுத்தமிழ். இதில் இருக்கக்கூடிய சில முக்கிய வினாக்களை நாம் தற்போது காண இருக்கின்றோம். இதுல முதல் வினா அப்படின்னு பார்த்தோம்னா, புற உலக ஆராய்ச்சி, அவுட் சோர்ஸ். இந்த புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுக்கொம்பு போன்றது. கொழுக்கொம்புன்றது வந்து இங்க மிக மிக முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று. எந்த துறை, அதாவது எந்த பிரிவு அப்படின்னு கேட்டோம்னா அறிவியல். சரிங்களா? இந்த புற உலக ஆராய்ச்சிக்கு, இந்த புற உலகத்தை பற்றி நம்ம ஆராய வேண்டும் என்றால் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், எது வந்து மிக முக்கியமான காரணி அப்படின்னு சொன்னீங்கன்னா அறிவியல். இங்க மானுடவியலும் இல்லை, தத்துவவியலும் இல்லை, தாவரவியலும் இல்லை. ஏன்னா அந்த தத்துவமும் மானுடவியலும் நம்மளுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கு தான். ஆனா அந்த புற உலகத்தை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டாம், அதுக்கான தனி அறிவு வேண்டும். அதான் அவர் சொல்றார். அடுத்தது உலகின் பழமையான கலைகளில் ஒன்று. இதை நம்ம பார்த்திருப்போம். அந்த ஆராய்ச்சிலாம், இந்த அகழாய்வுகள் மேற்கொள்ளும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா, மண்பாண்டம், மண்ணில் செய்யப்பட்ட கலைப்பொருட்கள், கலைநுட்ப பொருட்கள், சிற்பங்கள், இது போன்றெல்லாம் நம்ம நிறைய கிடைக்குதுன்னு சொல்லுவோம். அதுல உலக அளவுல பழமையான கலைகளாக இருக்கக்கூடியது மண்பாண்ட கலை தான். ஏன்னா அந்த மண்பாண்டங்களின் ஓடுகளை வைத்துதான் அதனுடைய தொன்மையை நம்ம அறிய முடியும், காலகட்டத்தை அறிய முடியும். இன்று வரையில் அதுதான் அடிப்படை காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணியாக அந்த மண்பாண்ட கலை தான் திகழ்கிறது. இதுல இருந்து தான் பல கலைகள் உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப திரைப்பட கலையும் கிடையாது, சிற்ப கலையும் கிடையாது, கட்டட கலையும் கிடையாது, மண்பாண்ட கலை. இப்ப கீழடியில கிடைத்த சில பொருட்கள்ல வந்து பெரும்பான்மையானவை வந்து பார்த்தோம்னா எல்லாமே மண்பாண்ட பொருட்கள் தான். சரிங்களா? அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்திலே மண்பாண்ட பொருட்கள் நிறைய கிடைச்சது. சரிங்களா? அதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க உலகின் மிக பழமையான கலைகளில் ஒன்று மண்பாண்ட கலை. சரிங்களா? அடுத்தது தவறான இணையை காண்கிறாங்க. தவறான இணையை ஒன்றை காண்கிறாங்க. இப்போ சுடுமண் சிற்பக்கலை ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா டெரகோட்டா. கரெக்ட். சுடுமண் சிற்பக்கலையை, அதாவது களிமண்ணுல செஞ்சு பச்சையா அந்த இளம் மண்ணா இருக்கும், அதை செஞ்சுட்டு அதை நெருப்புல போட்டு சுடுவாங்க. அந்த சுடுகின்ற கலையை ஆங்கிலத்துல என்னன்னு சொல்லுவாங்கன்னா டெரகோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கிலின் வகைகள் 3, அதாவது கிட்டத்தட்ட 450 வகையான மூலிகை, அதாவது மூங்கில்கள் இருக்கு. நம்ம இங்க குறிப்பிடுகின்ற, நம்ம பாடப்புத்தகத்துல குறிப்பிடுறது ஒரு 3 மட்டும் குறிப்பிடுறாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கல் மூங்கில், இன்னொன்னு வந்து கூட்டு மூங்கில், இன்னொன்னு மலை மூங்கில்னு சொல்லுவோம். இதுல மூன்று தான் சொல்றோம், அதுதான் கரெக்டு. இருந்தாலும் இந்த கைவினை பொருள்கள் செய்யறாங்க இல்லையா, கைவினை பொருள்கள், மூங்கிலான பொருள்கள், அந்த பொருள்கள் வந்து அதிகமா செய்யறதுக்கு பயன்படுது எதுன்னா அந்த கூட்டு மூங்கில் தான் பயன்படுது. ஒரு வகை தாவரம் எதுனா பிரம்பு, கரெக்ட் தான். அதாவது கலாமஸ் ரோடாங் அப்படின்னு சொல்லுவாங்க, கலாமஸ் ரோடாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோடாங் இதை சூடு பண்ணிட்டு தண்ணியில போட்டு வளைச்சிட்டு சூடு அதாவது நெருப்புல காட்டி அதை வந்து ரெண்டு கடப்பாறைக்கு நடுவுல வச்சு, அதாவது ரெண்டு உலோகங்களுக்கு நடுவுல வச்சு வளைச்சோம்னா எப்படி வளைக்கிறோமோ அப்படி நின்றுடும். அதை தண்ணியில போட்டோம்னா அது எந்த ஷேப்ல இருந்துச்சோ அப்படியே நின்றுடும். அதனால ஒரு வளைக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு தாவரம் தான் பிரம்பு. தமிழ்நாட்டின் மாநில மரம் எதுன்னு கேட்கறாங்க. ஆலமரம் தப்பு, பனை மரம். எதுன்னு சொன்னீங்கன்னா பனை மரம். இந்த பனை மரத்துல உங்களுக்கே தெரியும் எல்லா பொருளுமே மதிப்பு கூட்டு பொருள். அதனாலதான் பனை மரத்தை ஏழைகளின் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலத்தடி நீர்மட்டத்தை காக்கும், மண்ணரிப்பை தடுக்கும், மிகச்சிறந்த உணவுப் பொருட்களை தருகிறது. எல்லாமே மதிப்புமிக்க பொருள்கள் தான். அத்தகைய சிறப்புக்குரியது பனை மரம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய மாநில மரம். இங்க ஆலமரம்னு கொடுத்துருக்காங்க, தவறு. அப்ப தவறான இணை வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்தது கூம்போடு மீப்பாய் கலையாது என்று கூறும் நூல். இங்க வந்து பாயினுடைய வகைகளை சொல்றாங்க. பாய், அந்த பாயினுடைய வகைகளை சொல்லக்கூடிய ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா புறநானூறு தான் சொல்லுது. கூம்போடு மீப்பாய் கலையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. இப்ப பாயிலே பல வகை இருக்குது. திண்ணை பாய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பந்தி பாய், பந்திக்கு போறது பந்தி பாய், உட்காந்து தூங்குறதுக்கு பயன்படுத்துவது திண்ணை பாய். அதே மாதிரி கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுவது வந்து பட்டு பாயின்னு சொல்லுவோம். தொழுகைக்கு பயன்படுத்துவது வந்து தொழுகை பாய். அந்த மாதிரி பாய்களுடைய பல வகை இருந்தது. அதுல ஒரு வகையை பத்தி சொல்லிக்கூடிய நூல் தான் அந்த புறநானூறு. அதுல வர ஒரு பாடல் வரி தான் கூம்போடு மீப்பாய் கலையாது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த நூல்னா புறநானூறு. சரிங்களா? அடுத்தது வன்புகழ் மூவர், வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறும் நூல். இப்ப வரைனா நம்ம என்னன்னு சொல்லலாம், மலைன்னு சொல்லலாம். வரைனா மலைன்னு சொல்லுவாங்க. இப்போ வன்புகழ் மூவர், புகழ் கொண்ட அந்த மூவர்னு சொல்றாங்க. நம்ம மூவர்கள்னாலே மூவேந்தர்கள் தான், சேர, சோழர், பாண்டியர். இப்போ இங்க வந்து யார இந்த பாடல் வரிய சொல்லுகின்ற ஒரு நூலு, எந்த நூல்ல அது எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியத்துல தான் இந்த விஷயத்த சொல்றாங்க. வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் வந்து எதுன்னு சொன்னீங்கன்னா தொல்காப்பியம். சரிங்களா? அடுத்தது மூவேந்தர்களில் பழமையானவராக கருதப்படுபவர்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா சேரர்கள். இவர்கள் தான் கருதப்படுறாங்க. சரிங்களா? சேரர்களுடைய நாடு கொடநாடு. சரிங்களா? இவர்களுடைய தலைநகரம் வஞ்சி.
சரிங்களா? இந்த சேரர்கள் தான் நம்ம என்னன்னு சொன்னா பழமையானவராக கருதப்படுறோம். இவங்க ஆண்ட பகுதிகள் தான் அந்த கொங்கு நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஒரு மிக பெரும்பான்மையான பகுதிகள் வந்து இவர்களுடைய கட்டுப்பாட்டுல ஒரு காலத்தில் இருந்தது. சரிங்களா? அப்போ சேரர்கள் இவர்களுடைய கொடி விற்கொடி, கடற்போர்ல சிறந்து விளங்குறவங்க, பெரும்பாலும் கடற்பகுதியாக இருக்கப்பட்டது. சரிங்களா? இப்ப இருக்கக்கூடிய அந்த கொச்சின்னு சொல்றல கொச்சி, இந்த மாதிரி துறைமுகங்கள் வந்து சேர நாட்டுடையது தான். சரிங்களா? அடுத்தது சேரர்களின் நாடு தலைநகரம் முறையே. இப்பதான் நம்ம பார்த்தோம். அதாவது சேரர்களின் நாடு குடநாடு, தலைநகரம் வஞ்சி. இது வந்து சோநாடுன்றது சோழ நாடுனுடைய மரு. அப்ப இது கிடையாது, ஃபர்ஸ்ட்லேயே அவுட்டு. அடுத்து சோநாடு, இதுவும் அவுட்டு. இங்க குடநாடு இருக்குது, ஆனா காஞ்சின்னு கொடுத்துருக்கான், கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ சரி. சேரர்களுடைய நாடு குடநாடு, தலைநகரம் வஞ்சி. சரிங்களா? அடுத்தது சரியான இணையை காண்றாங்க. இதுவும் சேர பகுதிகளை பற்றியதான். சேரர்களுடைய பூ பனம்பூ. சேரர்களுடைய பூ பனம்பூ, கரெக்டு. கொங்கு மண்டல சதகம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா கார்மேக கவிஞர். இதுவும் கரெக்ட் தான். சரிங்களா? இப்ப இதுவே உங்களுக்கு தெரியும், சேரர்களுடைய பூ பனம்பூ, சோழர்கள் அத்திப்பூ, பாண்டியர்கள் வேம்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டல சதகத்துக்கு கார்மேக கவிஞர், அவர் தான் கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை எழுதியவர். தண்பொருநை என்று அழைக்கப்படுவது தாமிரபரணி, கரெக்ட் தான். தண்பொருநை நதி என்று அழைக்கப்படுவது தாமிரபரணி. ஆன்பொருணை அமராவதி. சரிங்களா? இப்ப கடற்போர் வெற்றியில் சிறந்தவன் நெடுஞ்சேரலாதன சொல்றாங்க. அப்ப இந்த இணை தான் தவறு. ஏன்னா கடற்போர் வெற்றியில சிறந்தவன் யாருன்னா கடற்பிறகொட்டிய செங்குட்டுவன். கடற்பிறகொட்டிய செங்குட்டுவன். இப்போ சேரன் செங்குட்டுவன் தான் வந்துருக்கணும் இங்க. கடல் போரில் சிறந்தவன் சேரன் செங்குட்டுவன். ஆனா இங்க நெடுஞ்சேரலாதன் கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறு. அப்போ மேல இருக்கக்கூடிய 1 2 3 4ல முதல் 3 ரைட்டு, லாஸ்ட் தப்பு. அப்போ 1 2 3 என்பது சரியான இணை. சரிங்களா? அடுத்தது அக்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது எதுன்னு சொன்னீங்கன்னா நெல்லு தான். இது எல்லாருமே தெரிஞ்சுதான். அதுக்கு இந்த நெல்லுக்கு ஈக்குவலா ஒரே சம மதிப்புடையது உப்பு.
உப்புக்கு மாற்றாக நெல்லு, நெல்லுக்கு மாற்றாக உப்புன்னு அப்ப பண்டமாற்று முறை இருந்தது. அதை தான் இங்க கேட்கறாங்க. வேற எந்த ஆப்ஷனுக்கும் நம்ம போக வேணாம். அக்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். ஏன்னா அடிப்படை உணவுப் பொருள் நெல். அதற்கு இணையான மதிப்பு கொண்டது உப்பு. அகநானூற்று பாடல்ல சொல்லியிருப்பாங்க, அதாவது உப்புக்கு இணையாக நெல் தருவீரோ, அதாவது நெல்லை அதாவது உப்பை பெற்றுக்கொண்டு நெல்லை கொடுங்க அப்படின்னு ஒரு பெண் கேட்பா அகநானூற்று பாடல்ல. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்கே இணைகிறது? சரிங்களா? எங்க இணைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதுவுமே எந்த ஆப்ஷனுமே வேணாம், நீலகிரி. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணைகின்ற ஒரு பகுதி தான் நீலகிரி. இந்த நீலகிரியினுடைய சிறப்பு என்னவென்றால் தைல மரங்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. இன்றைக்கு இந்த பிலிம் ஃபேக்டரி, அதாவது திரைப்பட சுருள் இருக்கு இல்லையா, அது இருந்துச்சு. இப்பதான் சமீபத்துல என்ன பண்ணாங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது வெடிமருந்து தொழிற்சாலை இருக்கக்கூடிய பகுதி நீலகிரி. காடு அதிகமாக இருக்கக்கூடிய, மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி நீலகிரி. சரிங்களா? தூத்துக்குடி வந்து பாத்தீங்கன்னா முத்து நகரம் என்று அழைக்கப்படும், முத்து நகர். சரிங்களா? இது வந்து இந்தியாவினுடைய தென்கோடின்னு சொல்லலாம் கன்னியாகுமரி. கோயம்புத்தூரை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கோவன் புத்தூர். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, எந்திரங்கள், மின்சாதன பொருட்கள், இது ரெண்டுத்துக்குமே பெயர் போன ஒரு இடம் எதுன்னு சொன்னீங்கன்னா கோயம்புத்தூர். சரிங்களா? அப்ப இங்க கேட்கப்பட்டது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கின்ற ஒரு இடம் நீலகிரி. சரிங்களா? அடுத்தது தவறான இணையை காண்க. புகைப்பட சுருள் வெடிமருந்து தொழிற்சாலை, இப்பதான் பார்த்தா நீலகிரி. சரி. யூக்கலிப்டஸ் அப்படின்னா தைல மரம், அது வளர்க்கப்படும் மாவட்டம் வந்து நீலகிரி. இதுவும் கரெக்ட், நீலகிரி தைலம்னு சொல்லுவாங்க. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது திண்டுக்கல். சரிதான், மலர் உற்பத்தியில முதலிடம். அதனாலதான் இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் ஹாலந்து. அதே மாதிரி அரிசி பூட்டு உற்பத்தியில சிறந்து விளங்குவது திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு சொல்றாங்க சிவகாசி, இது கிடையாது. தமிழ்நாட்டின் ஹாலந்து எதுன்னு சொன்னீங்கன்னா திண்டுக்கல் தான். இப்ப சிவகாசி என்பது தவறான இணை. அப்ப ஆப்ஷன் டி தான் சரி இந்த வினாவிற்கு. இப்ப இந்த சிவகாசி என்ன சார் பேர் சொல்றாங்கன்னா குட்டி ஜப்பான். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது சிவகாசி. சரிங்களா? அடுத்த வினா, சின்னாளப்பட்டி இந்த ஊர்ல என்ன புகழ் அப்படின்னு சொன்னா பட்டு சேலையா, கைத்தறி சேலையா, செயற்கை பட்டு சேலையா, சுங்குடி சேலையான்னு கேக்குறாங்க. பட்டு சேலையும் கிடையாது, கைத்தறியும் கிடையாது, செயற்கை பட்டும் கிடையாது, சுங்குடி சேலைகள் ஃபேமஸ். புடவைக்கு கீழே ஒரு சுங்கு மாதிரி முடி மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி சேலைகள் தான் சுங்குடி சேலைகள். சின்னாளப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து திண்டுக்கல் அருகில இருக்கு. அப்ப சுங்குடி சேலைகள் தான் சின்னாளப்பட்டியில மிக புகழ்பெற்று விளங்குவது. சரிங்களா? பட்டு சேலைகளுக்கு நம்ம சொல்லுவோம் காஞ்சிபுரம், புவனகிரி, இதெல்லாம் பட்டு சேலைகள். ஆனா காஞ்சிபுரம் பட்டு உலகத்தரம் வாய்ந்தது. சரிங்களா? அடுத்தது பரப்பளவில் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய நகரம் எதுன்னு சொன்னீங்கன்னா ஈரோடு. சரிங்களா? ஈரோடு தான் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய நகரமாக இருக்கக்கூடியது ஈரோடு. இதனுடைய புகழ் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் சந்தை நடைபெறும் இடம். மஞ்சள் சந்தை தமிழ்நாட்டிலே எங்க நடக்குதுன்னு சொன்னா ஈரோடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாயமேற்றும் தொழில் அங்க அதிகமாக இருக்கு. சாயமேற்றும் தொழில் ஈரோடுல அதிகமாக இருக்கு. ஜவுளி தொழிலையும் மிக புகழ்பெற்ற ஒரு இடம் வேலூர். வந்து பாத்தீங்கன்னா கோட்டை நகர்னு சொல்லலாம். சரிங்களா? தூத்துக்குடி முத்துநகர், முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெறுவது. திருவண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தீபநகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தீபநகரம். சரிங்களா? வேலூர்ல முதல் இந்திய சுதந்திர போர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சிப்பாய் கலகம் நடைபெற்ற இடம் வந்து வேலூர். சரிங்களா? அடுத்தது பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை இதெல்லாம் இருக்கின்ற ஒரு பகுதி எதுன்னு சொன்னீங்கன்னா நாமக்கல். நாமக்கல்ல இந்த மூன்று மலைகளும் இருக்கு. பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. இந்த பகுதிகள் மூன்று மலைகளுமே இருக்கின்ற ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்ற ஒரு பகுதி எதுன்னு சொன்னீங்கன்னா நாமக்கல். இந்த நாமக்கல் பாத்தீங்கன்னா முட்டை கோழி உற்பத்தியில முதலிடம் வகிக்குது தமிழ்நாட்டுல. முட்டைக்கோழி, அதுக்கடுத்தது முட்டை உற்பத்தி. சரிங்களா? அதிகமாக சரக்குந்து லாரி இருக்கு இல்லையா, இந்த சரக்குந்து அதிகமாக இயங்கக்கூடிய ஒரு மாவட்டம் எதுன்னு சொன்னீங்கன்னா நாமக்கல். அப்போ ஒரு தொழில் வளம் மிக்க ஒரு நகரம் எதுன்னு சொன்னீங்கன்னா நாமக்கல். சரிங்களா? திருப்பூர் பின்னலாடை நகரம், பின்னலாடை நகரம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது இந்தியாவுல முதன் முறையாக அமைக்கப்பட்ட நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்க இருக்குன்னா திருப்பூர்ல இருக்கு. ஆயத்த ஆடை பூங்கா. அதாவது ஆயத்த ஆடைனா ரெடிமேடுங்க, ரெடிமேடை தான் நம்ம ஆயத்த ஆடைன்னு சொல்லுவோம். அப்போ பின்னலாடை நகரமாகவும் நேதாஜி ஆயத்த ஆடை பூங்காவை கொண்டும் விளங்கக்கூடியது திருப்பூர். அதே சமயத்துல இந்தியாவில் புகழ்பெற்ற விலையாக இருக்கக்கூடிய இந்த காங்கேயம் காளை இருக்கு இல்லையா, அந்த காங்கேயம் காளைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு மாவட்டம் திருப்பூர். சேலம் மாங்கனி நகரம்.
முலாம் பூசுதல் தொழில் வந்து அதிகமாக நடைபெறக்கூடிய இடம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கைத்தறி நெசவு இருக்கு இல்லைங்களா, கைத்தறி நெசவாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் எதுன்னு சொன்னீங்கன்னா சேலம். அதே சமயத்துல ஜவ்வரிசி உற்பத்தியில இந்தியாவிலேயே முதலாக திகழ்வது எதுன்னு சொன்னீங்கன்னா சேலம். அதே மாதிரி செயில் என்று அழைக்கக்கூடிய சேலம் இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு சொன்னீங்கன்னா சேலம் தான். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கக்கூடிய ஏற்காடு இருக்கக்கூடிய மாவட்டம் சேலம். சரிங்களா? அடுத்தது முட்டைக்கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே முதலிடம் வகிக்கும் மாவட்டம் நாமக்கல். இப்பதான் சொன்னேன். சரிங்களா? அடுத்தது மாங்கனி நகரம், இதையும் நம்ம பார்த்தாச்சு. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படுவது சேலம். மல்கோவா மாம்பழம் அப்படின்னு சொல்லுவோம். கிருஷ்ணகிரி வந்து இந்த பாத்தீங்கன்னா மாம்பழக்கூழ், அந்த பல்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாம்பழக்கூழ் தயாரிப்பதில் மிக முக்கிய நகரமாக விளங்குகிறது. இந்த கரூர் பாத்தீங்கன்னா வஞ்சி மாநகர் அப்படின்னு சொல்லுவாங்க. வஞ்சி மாநகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரேக்க அறிஞர் தாலமி வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த கரூரை வந்து சிறந்த உள்நாட்டு வணிக மையமாக சொல்றார். உள்நாட்டு வணிக மையமாக எதை சொல்றாருன்னா கரூரை சொல்றாரு. இந்த கரூர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த வாகன கட்டுமான தொழில். அத வாகன கட்டுமானம்னா அந்த பாடி கோச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோச் கட்டுறது வந்து இங்க கரூர் தான். சரிங்களா? இதுதான் ஒரு மிகச்சிறந்த சிகரமாக திகழ்கிறது. இந்த பேருந்து கட்டுமான தொழிலினுடைய சிகரம் அப்படின்னு சொன்னோம்னா கரூர்னு சொல்லலாம். திருநெல்வேலி நம்மளுக்கே தெரியும், மிக புகழ்பெற்ற ஒரு ஏரியா திருநெல்வேலி. அல்வான்ற ஞாபகம் மாதிரி அந்த காலத்துல வந்து பாண்டியர்களுடைய இரண்டாவது தலைநகரமாக விளங்கியது திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலியில மிகச்சிறந்த புகழ்பெற்ற இலங்கைகள் இருக்குது, பாளையங்கோட்டை ஜெயில் முதற்கொண்டு. அப்ப மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படுவது சேலம். அடுத்தது இந்தியாவிலேயே ஜவ்வரிசியை அதிகமாக உற்பத்தி செய்யும் மாவட்டம் எதுன்னு சொன்னீங்கன்னா சேலம். சேலம் தான் இந்தியாவிலேயே ஜவ்வரிசி உற்பத்தியில முதலிடம். அடுத்தது கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம். கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் சேலம் தான். சேலம் தான் கைத்தறி நெசவு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பின்னலாடை, திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா பின்னலாடை. ஆனா கைத்தறி நெசவு எங்க அதிகமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா சேலம் மாவட்டத்துல இருக்கு. சரிங்களா? முலாம் பூசுதல் தொழில் பெருமளவில் நடைபெறும் மாவட்டம் சேலம். சரிங்களா? சேலத்துலதான் முலாம் பூசும் தொழில், கைத்தறி நெசவு, மாங்கனி நகரமாக விளங்கக்கூடியது, ஜவ்வரிசி உற்பத்தியில இந்தியாவிலேயே முதலிடமாக இருக்கக்கூடியது எதுன்னு சொன்னீங்கன்னா சேலம். அடுத்தது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு அமைந்துள்ள மாவட்டம் சேலம். சேலத்துலதான் ஏற்காடு என்ற பகுதி அமைந்துள்ளது. சரிங்களா? நன்றி.